மானுடம் போற்ற மங்கையருக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கவிருக்கும் திருமதி மிருதுளா நடராஜன் அம்மா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
மேடம் சொன்னாங்க, ஒரு மிக நீண்ட நெடிய உரிமைக்கான ஒரு போராட்டத்தின் வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள் இது. மகளிர் உரிமைக்கான, இது உலக மகளிர் தினம் மட்டுமல்ல, உலக உழைக்கும் மகளிர் தினத்திற்கான ஒரு நாள். எதற்காக அப்படின்னா, ஈக்குவல் வேஜஸ், எங்களுக்கு ஈக்குவல் வேஜஸ் வேணும், ஓட்டுரிமை வேணும். இந்த அடிப்படை உரிமைகளுக்கான ஒரு நீண்ட நெடிய போராட்டத்தின் வெற்றியை கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மகளிர் தினத்திற்கான ஒரு நாள். இதுல வந்து பெண்களுக்கான இலக்கணம், இலக்கியம் இதெல்லாம் இதற்குள்ள அடங்காது. உங்கள் உரிமைகள் என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கும், உங்கள் உரிமைகளுக்காக யார் போராடி இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்குமான ஒரு நாள். நம்ம சரித்திரத்துல இங்கிலீஷ்ல எப்படி சொல்லுவோம்? எல்லாரும் அப்படி ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்கல்ல, என்னது? History. What is that? His story. Am I right? His story. அப்ப her stories இல்லையா? Her stories உருவாகவே இல்லையா இந்த உலகத்துல? நாளைக்கு மகளிர் தினத்திற்கான her story நம்மளுக்கு தெரியல, அது ஜெனரல் டேர்ம்ல his story நம்மளுக்கு தெரியல இல்லையா? அப்ப her stories எப்படி தெரியும்? தமிழ் இருந்திருக்காங்க, இலக்கிய எழுத்தாளர்கள் தமிழ் இருந்திருக்காங்க, சங்க இலக்கியத்துல இருந்து எழுந்திருக்காங்க. இங்க இருக்கிற தமிழ் பேராசிரியர்களுக்கு என்ன காட்டிலும் நிறைய தெரியும். நான் ஏதோ ஒரு 0.1% தெரிஞ்சு வச்சுட்டு வந்திருக்கலாம். இவங்க கிட்ட பேசுறதுக்கான அந்த அளவுக்கு ஒரு சோர்ஸ் என்கிட்ட கிடையாது தமிழ் இலக்கியத்தை பத்தி. ஆனாலும் இளவையினில் ஒரு குறவர் இன ஒரு எழுத்தாளர் வந்து ஒரு பாடலாசிரியர் வந்து சங்க இலக்கியத்துல இருந்திருக்காங்க. அதற்கடுத்து காதல் அப்படின்னு பேசினாங்க இல்லையா, இறைநிலைய காதலோட பார்த்த ஆண்டாள் இருந்திருக்கா. அவளுக்கு மீறி வந்து அந்த இறைநிலைய காதலோட கொண்டாடினவங்க. அவ வந்து அவ தோழியை எழுப்புறா, தூக்கத்தை, அவ தூக்கத்தை கூட அவர் இறைநிலையோட கம்பேர் பண்றா. அந்த பக்தி, அவ தூக்கத்தவே மிகப்பெரிய பக்தியா எழுதுறா. அப்படியெல்லாம் ஒரு கற்பனை வந்து ஒரு பெண்ணுக்கு தான் வரும். அப்படி ஒரு காதல், இறைநிலையோட ஒரு காதலோட சேர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் மட்டும்தான் அப்படி யோசிக்க முடியும். அதை பதிவு பண்ண ஒரு இலக்கிய எழுத்தாளர் தமிழ்ல இருந்திருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் ஔவையார். ஔவையார்ங்கிறது ஒரு ஆள் கிடையாது, 8ல இருந்து 10 ஔவையார்கள் இருக்கலாம். காமத்தை பேசிய ஒரு ஔவையார், பெண்ணின் ஆசையை பேசிய ஒரு ஔவையார், அதே மாதிரி இளவயது ஔவையார், ஒரு அரசனோடு உட்கார்ந்து சரிசமமாக கள் அருந்திய ஔவையார் ஒருத்தி இருக்கிறா. அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு போரை நிறுத்திய ஒரு சமரசம் பேசிய ஒரு அமைச்சு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திறமையான ஒரு அறிவு இருந்த ஒரு ஔவையார் இருக்கிறா. ஆனா நம்மளுக்கு என்ன தெரியுது? ஒரு கூன் விழுந்த ஒரு கிழவி ஔவையாராக மட்டுமே அவள் உருவகப்படுத்தப்பட்டிருக்கிறாள். ஆனால் அது அவள் உருவம் அல்ல. இதெல்லாம் எப்படி நீங்க தெரிஞ்சுக்குவீங்க? இந்த ஹர் ஸ்டோரிஸ் எப்படி தெரிஞ்சுக்குவீங்க?
இதற்கு யார் வேணும் அப்படின்னா இந்த ஹர் ஸ்டோரிஸ் எழுதுற இந்த இலக்கியவாதிகள் வேணும். தாமரைன்னு ஒரு எழுத்தாளர் சர்வசாதாரணமா இன்னைக்கு இவங்க இங்க வந்து வசீகரான ஒரு பாட்டோ எழுதுறதுக்கோ இல்ல என் கண் பார்த்து பேசுகின்ற பேர் ஆண்மையை அப்படின்னு எழுதுற ஒரு வரி வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணினுடைய காதலை ஒரு வந்து ஒரு காமமாவோ இல்ல ஒரு அவங்க வேற மாதிரி தான் ஒரு ஆண் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா வந்து ஒரு பெண்ணில் இருக்கக்கூடிய அந்த அழகான ஒரு இயல்பான ஒரு காதலை சொல்றதுக்கு கூட இங்க ஒரு தமிழ் கவிஞர் வேணும், ஒரு பெண் கவிஞர் வேணுங்கிறது தான் இங்க இயல்பா இங்க ஒரு நடைமுறையிலான விஷயம். அப்போ இப்போ எல்லா துறைகளுமே பெண்கள் வந்துட்டாங்களா அப்படிங்கிறப்போ அந்த ஹர் ஸ்டோரிஸ் எல்லா துறையிலும் வந்தக்கூடிய பெண்களும் அவங்கள போராடி வந்திருக்கக்கூடிய உரிமைகளையும் பத்தி பேசுறதுக்கு கூட இங்க இலக்கியம் எழுதுறதுக்கு பெண்கள் வேணும் அப்படிங்கிறது. ஏன் இலக்கியத்துல பெண்கள் அவசியம் வரணும், ஏன் இங்க தமிழ் துறையில உங்களை இலக்கியம் பேச சொல்றாங்க? இப்ப கம்பராமாயணம் பாடல்கள் எல்லாம் வந்து காதுக்கு மட்டும் இல்ல உயிருக்கும் இனிமையான பாடல்கள். அவர் வந்து வள்ளுவன் பத்தி பேசினாரு. திருக்குறள் வந்து உலக பொதுமறை அப்படிங்கிறதுல வாழ்வியலுக்கான நூல். கண்டிப்பா இதுல எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது நம்மளுக்கு. ஆனா ஒவ்வொருத்தருடைய வீட்லயும் ஹர் ஸ்டோரிஸ் இருக்கும். இங்க எத்தனை பேரு first generation women graduates? Very few. நான் என்னுடைய தலைமுறையோ எனக்கு முன்னாடி இருந்த தலைமுறையோ கேட்கல, இப்ப இருக்கிற 2K ஜெனரேஷன்ல கேட்கிறேன். எத்தனை பேர் first generation women graduates? Very few. ஆனா எங்க தலைமுறையில கேட்டிருந்தீங்கன்னா நாங்க தான் ஃபர்ஸ்ட். எங்களுக்கு முன்னாடி தலைமுறையில இவங்களை கேட்டிருந்தா இவங்க தான் ஃபர்ஸ்டா இருந்திருப்பாங்க. அப்போ நீங்க இங்க வந்து வெரி ஃபியூ, ஒரு 4-5 பேர் தான் கை தூக்குறதுக்கும் இத்தனை பேரும் நாங்க ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் விமன் கிராஜுவேட்ஸ் கிடையாதுன்னு சொல்றதுக்கும், நம்மளுக்கு முன்னாடி தலைமுறையில ஒரு பெண் கஷ்டப்பட்டு +2ல ஃபெயில் ஆயிருப்பா, அதுக்கு அடுத்த ஒரு பெண் கஷ்டப்பட்டு எப்படியோ டிகிரி படிச்சிருப்பா, அதுக்கு அடுத்த ஒரு பெண் தான் கஷ்டப்பட்டு இந்த இடத்துல வரா. அப்ப நம்ம ஜெனரேஷன்லயே போராடின பெண்கள் பல பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தான் அந்த உரிமைக்கான ஒரு அங்கீகாரத்தை நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு நம்ம வந்து நிக்கிறதுக்கும் அவங்க தான் காரணம். இந்த ஹர் ஸ்டோரிஸையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இன்னைக்கு இந்த ஹர் ஸ்டோரிஸ் பத்தி நம்ம பேசுறப்போ இங்க நம்ம கம்பராமாயணம் பத்தி பேசணும். கம்பரனுடைய அந்த அந்த தமிழும் செழுமையும் வந்து அது தமிழுக்கான பெருமை, தமிழுக்கான மகுடம் அது அப்படிதான் நம்ம சொல்லணும். ஆனாலும் இங்க வந்து இந்தியாவுல 100க்கும் அதிகமான ஒரு ராமாயண கதைகள் உண்டு. இது ஆதியில இந்த ராமாயணம் கதை வந்து ஹிஸ்டரி கிடையாது, it is her story. அது சீதாயாய் சரிதம் மகத், சீதாவினுடைய சரித்தம் எழுதப்பட்டதுதான் முதல் முதல் ராமாயணம். இது நான் சரியான்னு தெரியல, ஆனா இருந்தாலும் இதுவும் ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்போ அந்த ஹர் ஸ்டோரியே ஹிஸ்டோரியா மாத்தி நம்ம இன்னைக்கு நம்மளவே செலிப்ரேட் பண்ண வச்சிருக்காங்க. நம்மளும் கொண்டாடுறோம், இதுல தவறு கிடையாது. ஆனா இதனுடைய ஆதி என்னங்கிறத நம்ம தேடி தெரிஞ்சுக்கணும். இதற்காகவும் பெண்கள் படிக்கணும், இதற்காகவும் உங்களுடைய உரிமைகள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க சொன்னாங்கல்ல, இங்க அழகான ஒரு திருக்குறள் கொடுத்திருக்காங்க, தான் இன்புறுவது உலகின் புறங்கன்று காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னு சொல்லி. இந்த நான் மட்டும் இல்ல படிச்சது, ஏன்னா நான் படிச்சதோ இல்ல நான் இங்க வந்து நிக்கிறதோ எனக்காக மட்டும் இல்ல, மத்தவங்களுக்காகவும் மத்தவங்களையும் மேல கொண்டு வரணுங்கிறது தான் ரியல் எம்பவர்மெண்ட். நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன், அதிகாரத்துல வந்து நிக்கிறேன், முடிவு எடுக்கிற இடத்துல வந்து ஒரு பெண்ணு நிக்கிறானா அதே இடத்துல இன்னொரு பெண்ணும் வரணும் அப்படிங்கிறதுக்கு எந்த பொண்ணு முன்னெடுப்பு எடுக்கிறாளோ அதுதான் வந்து ஒரு ரியல் பெண் உரிமையோ பெண் மேம்பாடோ மகளிர் மேம்பாடோ அதுக்கான உண்மையான சொல். இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்களும் உங்க வீட்டுல அந்த +2ல ஃபெயில் ஆன, அந்த பியூசில ஃபெயில் ஆன அந்த பெண்ணும் அதற்கு காரணம். அதை நம்ம மறக்க கூடாது. அப்ப இங்க இத்தனையும் செய்துட்டு இருக்கக்கூடிய இத்தனை 26 பெண்களுக்கு, மிகச் சிறந்த பேராசிரியர்களுக்கு, இணை துணை பேராசிரியர்களுக்கு நான் அவங்களுக்கு விருது கொடுக்கறத கௌரவத்தை நான் எடுத்துக்கிறதுக்கே நான் என்ன அந்த கௌரவம் எனக்கு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ரொம்ப நன்றி மேடம், ரொம்ப மகிழ்ச்சி இந்த இடத்துல நிக்கிறதுக்கு. உங்க எல்லாத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறது இது ஒண்ணுதான். அவர் சொன்னார் இல்லையா, ஒரு தாய்க்கு என்ன ஒரு கருணை, அந்த தாய் எப்படி ஒரு கருணையோட தன் குழந்தைகளை ஒரு பண்பாளரா வளர்த்துவாளோ அந்த தாய்மை இருக்கிறதுனாலதான் இங்க பல போராட்டங்களை பெண் நின்று முன்னாடி நின்று நடத்தியிருக்கா. அந்த தாய்மை இருக்கிறதுனாலதான் தன் குடும்பம் மட்டுமல்ல இந்த உலகமே தன் குடும்பம் அப்படிங்கறத நினைக்கிற ஒரு பெரும் தாய்மை உணர்வுக்கு ஒரு பெண் வர முடியும். அப்படி வர பெண்களால மட்டும்தான் தன் குடும்பம் மட்டும் இல்ல இந்த சமுதாயத்தையும் முன்னாடி கொண்டு போக முடியும். அப்படி ஒரு பெண்களா நீங்க வரணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசையில தான் இத்தனை பேராசிரியர்களும் இத்தனை பேரும் இங்க வந்து நின்று உங்களுக்காக நாங்க எங்களுடைய நேரத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப உங்களுடைய நேரத்தை என்னோட பகிர்ந்துகிட்டு அனைவருக்கும் என் பணிவான நன்றியும் வணக்கம். அனைவருக்கும் இனிய உழைக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ஔவை ஆளுமையின் கைப்பிடித்தது முதல் உழைப்பு, உரிமை, ஊதியம் வேண்டி பெண்களின் முஷ்டி உயர்ந்தது வரை ஹெர் ஸ்டோரியை குட்டி ஸ்டோரியாக அவையின் கண் பதிவு செய்த அம்மா அவர்களுக்கு நன்றிகள். இவ்வவைக்கு வருகை புரிந்துள்ள முதல்வர் அம்மா அவர்களை வரவேற்கின்றோம். வருக. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான மங்கையர்களுக்கு விருது வழங்கக்கூடிய விழா துவங்க இருக்கிறது. முனைவர் ரா மணிமேகலை அம்மா அவர்களுக்கு நம்முடைய முதல்வர் மீனா அம்மா அவர்கள் மங்கள சிற்பியர் விருது வழங்குவார். முனைவர் நா காயத்ரி அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது முதல்வர் ப மீனா அவர்களால் வழங்கப்படுகிறது.
முனைவர் மா ரேணுகா அம்மா அவர்களுக்கு முதல்வர் ப மீனா அம்மா அவர்கள் விருது வழங்குகின்றார்.
Okay
முனைவர் ரா சுஜாதா அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது முனைவர் ப மீனா அம்மா அவர்கள் வழங்குகிறார்.
okay
முனைவர் ரா ஜோதிமணி அம்மா அவர்களுக்கு முதல்வர் ப மீனா அம்மா அவர்கள் மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றார்.
sir, camera பார்க்கலாம். சார் சேர்ந்து வாங்க சார். ஓகே
அடுத்ததாக திருமதி மிருதுளா நடராஜன் அம்மா அவர்கள் கோ சுகன்யா அம்மா அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிப்பார்.
okay
முனைவர் வே தனபாக்கிய லட்சுமி அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றார் திருமதி மிருதுளா நடராஜன் அம்மா அவர்கள்.
okay
முனைவர் சு சவிதா அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முனைவர் க உமா மகேஸ்வரி அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றார் திருமதி மிருதுளா நடராஜன் அம்மா அவர்கள். முனைவர் ஆ அகிலாண்டேஸ்வரி அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றார் திருமதி மிருதுளா நடராஜன் அம்மா அவர்கள். முனைவர் ஜே கவிதா அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார் திருமதி மிருதுளா நடராஜன் அம்மா அவர்கள்.
sir.
ஓகே
முனைவர் நா. பிரதீபா அம்மா அவர்களுக்கு மிருதுளா நடராஜன் அம்மா அவர்கள் மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றார்.
சார்.
அடுத்ததாக ரெங்கலே வள்ளியப்பன் ஐயா அவர்கள் ஸ்ரீ ஜெயந்தி அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கின்றார்.
சார் சார் சார்
திருமதி கு ஜீவிதா, மன்னிக்கவும், திருமதி கா ஜீவிதா அம்மா அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
ஓகே
முனைவர் கோ பிரவீனா அம்மா அவர்களுக்கு சிறப்பு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முனைவர் பூ சாருமதி அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முனைவர் கி சுனிதா குமாரி அம்மா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்க வருகிறார் திருக்குறள் கி கணேசன் ஐயா அவர்கள். முனைவர் we Padmavathi அம்மா அவர்களுக்கு திருக்குறள் கணேசன் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
சார். ஓகே.
தமிழ் திரு சோ சிவலிங்கம் ஐயா அவர்கள் முனைவர் ல ஷீபா அம்மையாருக்கு, ஷீலா அம்மையாருக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிப்பார்.
சார்
முனைவர் மா ஜெயமாலா அம்மா அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
வெயிட் பண்ணுமா? ஓகே
முனைவர் மா ஜெயமாலா அம்மா அவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
மேடம், இங்க பாருங்க. Okay madam.
முனைவர் க கிரிஜா அம்மையாருக்கு குரு பழனிசாமி ஐயா அவர்கள் விருது வழங்கி சிறப்பிப்பார்கள். முனைவர் மு ஜெயசித்ரா அம்மையாருக்கு
மேடம் இங்க பாருங்க, கேமரா பாருங்க. ஓகே
முனைவர் மு ஜெயசித்ரா அம்மையாருக்கு குரு பழனிசாமி ஐயா அவர்கள் விருது வழங்கி சிறப்பிப்பார்.
madam. Okay
ல ஷீபா அம்மையாருக்கு முனைவர் சுகன்யா அம்மா அவர்கள் விருது வழங்கி சிறப்பிப்பார்.
madam.
முனைவர் ரா நிர்மல் குமார் ஐயா அவர்களுக்கு மங்கள சிற்பியர் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
Madam
முதல்வர் முனைவர் ப மீனா அம்மா அவர்கள் விருது வழங்கி சிறப்பிப்பார்கள்.
sir one second.
திருமதி ச கவிதா அம்மையாருக்கு மணிமேகலை அம்மா விருது வழங்கி சிறப்பிப்பார்கள்.
Okay.
முனைவர் ரா திவ்யா அம்மாவுக்கு மங்கையர் சிற்பி விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
Madam, one second. Okay madam.
Tamil Thiru so சிவலிங்கம் ஐயா அவர்கள் முதல்வர் ப மீனா அம்மா அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார்.
Ma'am, wait பண்ணுங்க மேம். Okay ma'am.
குடும்பம் ஒருபுறம், சமுதாயம் ஒருபுறம், இரண்டையுமே செதுக்கும் சிற்பிகள் பெண்கள்தான். அத்தகைய பெண்களுக்கு இன்னும் ஊக்கமளிக்கும் விதமாக மங்கள சிற்பியர் விருது வழங்கிய அனைவருக்கும் நன்றி. சிறப்பு செய்தாருக்கும் விருதினை ஏற்றாருக்கும் நன்றிகள். இறுதியாக நன்றி உரை. கடல் மதித்து சூடேற்றி முதுமை மிகு நிலப்பரப்பில் முப்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் தரும் முன் பதிமதுரை பெருவழியில் பாண்டியர்கள் பார்த்தவளே, நீங்கள் எங்களை வாழ்த்துவதும் நாங்கள் உங்களை வணங்குவதும் அன்னை மகற்கிடையே பேரழகாம். ஒன்புகழ் சேர் தாய்க்குலத்தின் தமிழ் குலமே வாழியதோ. அனைவருக்கும் வணக்கம். நன்றி உரை நவிழ்வது மிக்க பெருமையான தருணம். நன்றி உள்ளவன் தான் மனிதன் என்பான். அதுபோல நன்றி நவிழ வாய்ப்பளித்த அம்மையாருக்கு நன்றி. முதலாவதாக உலக தமிழ் நெறி கழகம் மற்றும் திருக்குறள் உலகம் கல்விச்சாலை ஆகியவை இணைந்து உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு பெண்களுக்காக நடத்தும் தமிழ் இலக்கியத்தில் பெண்களின் பெருமை மற்றும் மங்கள சிற்பியர் விருது வழங்கக்கூடிய இவ்விழாவிற்கு முதற்கண் அனுமதி அளித்து பேருகை உவகை பூத்திருக்கும் எமது கல்லூரி நிர்வாகத்திற்கும் முதல்வர் அவர்களுக்கும் ஆழமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விருது வழங்கும் விழா சீரும் சிறப்புமாய் நடைபெற காரணமாய் இருந்த தி சென்னை சில்க்ஸ் குழுமத்தாருக்கும் நிகழ்ச்சி துணை பங்குதாரர்களாக உள்ள RR holidays மற்றும் டோர் டெக் சொல்யூஷன் ஆகியோருக்கும் மனம் நவிழும் நன்றிகள். இந்நிகழ்வினை திரை வழி திரைக்கடலோடியும் காட்சிப்படுத்தவிருக்கும் ஊடக பங்குதாரர்களாக செயல்படக்கூடிய Aram காணொலி வலை தொலைக்காட்சி நிறுவனத்தாருக்கும் இதயம் கனிந்த நன்றிகள். பெண்களை கௌரவிக்க பல்வேறு பணிகளுக்கு இடையும் வருகை புரிந்து பெண்ணினமே சாதனை புரிகவென வாழ்த்தி அமர்ந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளர்கள் கவிஞர் ரெங்க லே வள்ளியப்பன் ஐயா அவர்கள், திருக்குறள் கணேசன் ஐயா அவர்கள், திருமதி மிருதுளா நடராஜன் ஐயா அவர்கள், தமிழ் திரு சோ சிவலிங்கம் ஐயா அவர்கள், குரு பழனிசாமி ஐயா அவர்கள் மற்றும் இங்கு வாழ்த்தி அமர்ந்துள்ள அத்தனை பேருக்கும் நன்றிகள். மேலும் இவ்விருதில் மங்கையராய் நின்று சாதனை புரிந்து விருதுகளை பெற்றவர்களுக்கும் அதனை வழங்கியவர்களுக்கும் நன்றிகள். இத்துணை நேரம் அமைதி காத்து அமர்ந்திருந்து இவ்விருது வழங்கியதையும் கருத்துகளையும் இனியதாக கேட்டு மகிழ்ந்த மாணவ கண்மணிகள் உங்கள் அனைவருக்கும் நன்றிகள். அடுத்ததாக இந்நிகழ்வினை முழு நிறைவாக ஏற்பாடு செய்த தமிழ்துறை சார்ந்த அத்துணை பேராசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
இந்நிகழ்வு சிறப்புற அமைய உதவி செய்த விழா ஏற்பாட்டாளர்கள், ஒளிபெருக்கியாளர்கள் அனைவருக்கும் நன்றிகள். இவ்விழா இத்துடன் நிற்பதில்லை. பெண்மை போற்ற வேண்டும். 8ஆம் நாள் மட்டும் பெண்களை மட்டும் வாழ்த்திட்டு மற்ற நாள்களில் பெண்களை ஏசிட்டும் இருக்கிற நிலை இனி வேண்டாம். பெண்கள் தங்கள் கடமைகளை உணர்ந்து சரிவர சரியாற்றுவோம். ஆணுக்கு நிகர் பெண்ணென கொள்வோம் என்று கூறி வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
நன்றியுரை வழங்கிய முனைவர் மு. அன்பரசி அம்மையார் அவர்களுக்கு நன்றி.